Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
சார் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா சார்? பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தமிழ்நாடுடைய பட்ஜெட் இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த பட்ஜெட்டாக மாறி இருக்கிறது. ஏன்னா நேற்றைக்கு இந்த பட்ஜெட்டுடைய லோகோ தான் இந்தியா முழுக்க பேசு பொருளாக இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில தமிழ்நாடு அரசு ஒரு புதிய அறிவிப்பை கொடுத்திருக்கிறாங்க. அதாவது ஒன்றிய அரசு நிறுத்தி வைத்திருந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை நாங்களே தருகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசே அந்த நிதியை தற்போது விடுவித்திருக்கிறாங்க. ஒன்றிய அரசுடைய அந்த கல்வி நிதி மட்டுமல்லாது மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த உதவித்தொகை அதையுமே நாங்களே கொடுக்கிறோம், ஒன்றிய அரசு நிறுத்தி இருக்கிறாங்க அதையும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அறிவிச்சிருக்கிறாங்க. நூறு நாள் வேலை திட்டத்திற்குமே கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய் நிதியை வந்து பாக்கி வச்சிருக்கிறாங்க ஒன்றிய அரசு, அதையும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. நிறைய அறிவிப்புகள் வரிசையா வரத பார்க்க முடியுது. ரொம்ப குறிப்பாக ஒன்றிய பட்ஜெட்டுக்கும் இதற்கும் உள்ள வித்தியாசம் என்னவாக பார்க்கப்படுது அப்படின்னா, ஒன்றிய பட்ஜெட்ல பல்வேறு மாநிலங்களுடைய பெயர்களை வந்து சொல்லவே இல்லை, தமிழ்நாடு பெயருமே அதுல இடம்பெறல. ஆனா இந்த பட்ஜெட்ல மாவட்டந்தோறும் அந்த பெயர்களை குறிப்பிட்டு அறிவிப்புகள் வெளியிட்டதை பார்க்க முடியுது. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த பட்ஜெட்டை?
பட்ஜெட்டை பற்றி நுணுக்கமான பொருளாதார விவரங்கள் கூறுவதற்கு எனக்கு பொருளாதார நிபுணன் கிடையாதுன்னா, ஆனால் ஒரு வேளாண்மை பட்டதாரியாக அதே நேரத்தில் நீண்ட நாட்களாக இதையெல்லாம் பார்த்து வருவோம் என்ற முறையில் எனக்கு கருத்துகள் இருக்கு. முக்கியமான பட்ஜெட் தான் நீங்க சொன்ன மாதிரி. என்ன காரணம்னா, இதான் வந்து நடப்பு திமுக அரசுக்கான நிறைவு பட்ஜெட். அடுத்த பட்ஜெட் ஓட்டான அக்கௌண்ட்டு. ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம நேற்றைக்கு வந்து பொருளாதார ஆய்வறிக்கை வெளியிட்டிருக்கிறோம். அது ஃபர்ஸ்ட் டைம். சில மாநிலங்கள் வெளியிட்டிருக்கின்றன, அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. தமிழ்நாட்டுக்கு அது ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ வருஷத்துல. நாளைக்கு வேளாண்மை பட்ஜெட். வேளாண்மை பட்ஜெட் ஏற்கனவே பல முறை வெளியிட்டு விட்டோம். ஆக இந்த தொகுப்புல வந்து இன்றைக்கு பொது பட்ஜெட், நாளைக்கு வேளாண்மை பட்ஜெட், நேற்றைக்கு ஆய்வறிக்கை, இப்படியான ஒரு தொகுப்பாக இது இருக்கிறது. ஹைலைட்ஸ் நீங்க குறிப்பிட்ட எல்லா விஷயங்களும் ஹைலைட் தான். நூறு நாள் வேலை திட்டம் உண்மையிலேயே பணம் கொடுக்கலங்கிறது வருத்தத்துக்குரிய செய்தி. எங்க கிராமத்திலேயே வந்து நூறு நாள் வேலைக்கு போயிட்டு பணமே கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுற குடும்பங்களை எனக்கே நேரடியாக தெரியும். அதை ஏன் நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. மகாத்மா காந்தி பெயரால் அமைந்துள்ள வேலை வாய்ப்பு உறுதி திட்டம் அது. அதாவது மினிமம் எம்ப்ளாய்மெண்ட் எத்தனை நாளைக்கு கிடைக்கணும் என்பதுதான் அதுல வந்து முக்கியமான விஷயம். அப்போ மினிமம் எம்ப்ளாய்மெண்ட் கொடுத்துட்டு அவங்களுக்கு சம்பளமே கொடுக்கலன்னா அது என்ன எம்ப்ளாய்மெண்ட் வகையில் வரும்னு தெரியல. பல மாநிலங்களுக்கு அது நிலுவைத் தொகை இருப்பதாக தான் நான் அறிகிறேன். மத்திய அரசு எத்தனையோ விஷயங்களுக்கு வந்து பல நிதிகளை எல்லாம் தாராளமாக திருப்பி விடுது. ஆனால் இதுக்கு பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்டதையே வந்து கொடுக்கலங்கிறது ரொம்ப கண்டனத்துக்குரிய செய்தி.
சர்வசிக்ஷா அபியான் திட்டத்துக்கான நிறுத்தி வைக்கப்பட்ட தொகையை கொடுக்கிறோம் என்று நமது பட்ஜெட் இப்போது கூறுகிறது. ஆனா அது வந்து நம்ம நீதிமன்றத்துக்கு போனா நமக்கு வந்து அதுக்கு விடிவு காலம் பிறந்துரும்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, நிதி பகிர்வுங்கிறது வேறங்க. அதிகார பகிர்வுங்கிற அந்த பொது பிரின்சிபிள் கீழே வர்றது நிதி பகிர்வு. அப்படியான நிதியெல்லாம் நிறுத்தி வைப்பதற்கான அதிகாரம் மத்திய அரசு கிடையவே கிடையாது. ஏன்னா கா என்னன்னா சிம்பிளி வந்து என்இபிஏ சட்டம் கிடையாது, என்இபி சஜஷன் தான். அதுல பல மாறுதல்கள் வரத்தான் செய்யும். நம்ம வந்து அபிஷியல் லாங்குவேஜ் ஆக்ட்ல வந்து எந்த காலத்திலும் விலக்கப்பட்டிருக்கிறோம். எக்ஸப்ட் தமிழ்நாடுன்னா ஆக்டே தொடங்கும். Applicable to India, all over India except Tamil Nadu, இதுதான் ஆக்டு. எந்த காலத்துல அறுபத்தெட்டுல போட்டு எழுபத்தஞ்சு எழுபத்தாறு காலகட்டத்துல இந்த விலக்கு வந்து அபிஷியலா வந்துருச்சு. நீங்க இன்ன வரைக்கும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அதை படிச்சு பார்க்குற எல்லாருமே புரிஞ்சுக்கிடலாம். ஸோ விலக்குங்கிறது நம்ம பலமுறை பெற்றிருக்கிறோம். மிருகவதை தடுப்பு சட்டத்துல ஜல்லிக்கட்டு விலக்கு பெற்றிருக்கிறோம். இந்து திருமண சட்டத்துல வந்து சுயமரியாதை திருமணத்துக்கு விலக்கு பெற்றிருக்கிறோம். மாநிலத்துக்கு மாநிலம் தேவைக்கு தகுந்த மாதிரி விலக்கு வர்றது இயற்கை. அப்போ நம்ம மாநிலத்துல ஒரு கொள்கை வைத்திருக்கிறோம், அது இருமொழி கொள்கை. கிட்டத்தட்ட ஒரு அரை நூற்றாண்டுக்கு மேல அதை பரிசோதனை செய்து பார்த்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறோம். அது வந்து நம்ம ஃபெயிலியர் மாடல் கிடையாது. இத்தனை இந்த அரை நூற்றாண்டுல எவ்வளவு பேர் தமிழ்நாட்டில இருந்து எவ்வளவு பெரிய பெரிய பதவிகளை வகிக்கிறாங்க, ஈவன் யூனியன் கவர்மெண்ட்ல எவ்வளவு பெரிய பதவிகளை வகிக்கிறாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் எவ்வளவு பேர் நம்ம சொ சொல்ல முடியும். அப்போ இருமொழி கொள்கை என்பது ஃபெயிலியர் மாடல்னு யாராவது சொல்ல முடியும்? என்ன கேட்டால் அது ஆல் இந்தியாவுக்கு அப்ளிகபிள்னு தான் நான் சொல்லுவேன். ஆல் இந்தியாவுக்கு அது அப்ளிகபிளாக தான் ஆக முடியும். என்ன காரணம்னா, ஹிந்தி பேசுகிற மாநிலங்கள், தாய்மொழியாக இந்தியை கொண்டுள்ள மாநிலங்கள், சிதம்பரம் கூட நேற்றைக்கு சொல்றாரு, அது ஒரே ஒரு மொழி தான் அங்க கற்பித்தே கொடுக்குறாங்க. போதனா மொழி ஹிந்தி, லாங்குவேஜும் ஹிந்தி, அவ்வளவுதான். இங்கிலீஷ் கூட படிக்கிறது இல்லை. அப்படிதான் இருக்கு, நிறைய மாநிலங்கள் அப்படிதான் இருக்குது. அப்போ இருந்தாலும் வேணா இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்குறாங்கன்னு வச்சீங்கன்னாலும் இங்கிலீஷும் ஹிந்தியும், அப்போ இருமொழி கொள்கை தான். மும்மொழிங்கிறது பேர்ல இருக்கே தவிர அது மும்மொழியா வரதே கிடையாதுங்க. ஹிந்தி இல்லை வேற எந்த லாங்குவேஜ் வேணாலும் எடுத்துக்கலாம்னா வேற லாங்குவேஜ் எடுத்து படிக்கிறதுக்கு வழி இல்லை. சரி, இன்னைக்கு வந்து தொழில்நுட்ப யுகத்துல நீங்க எங்க போறதா இருந்தாலும் அந்த லாங்குவேஜை வந்து மிக எளிதாக ஒரு போறதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அடிப்படை தேவைகளுக்கு என்ன தேவையோ அந்த லாங்குவேஜ் நம்ம கத்துட்டு தான் போறோம். நெட்டுக்கு போனாலே எல்லாமே தெரிஞ்சிடும். இன்னைக்கு எல்லாரும் செல்போன் யுகம், பயங்கரமா நெட்டு பெனிட்ரேட் ஆயிருக்கு. எங்க ஊர் பக்கம் வந்துங்க கூல்ட்ரிங்க் ஸ்டால் வச்சு பொழைக்கிறதுக்கு போவாங்க சம்மர்ல. அவன் ஊருக்கு வரும்போது பாத்தீங்கன்னா கன்னடா பேசுவான், தெலுங்கு பேசுவான், மலையாளம் பேசுவான். இந்த மூணு ஸ்டேட்டுக்கு அவன் போறான். அதாவது புதுக்கோட்டை, பேராவூரணி பார்டர், கொஞ்சம் மதுரைக்கு அந்த பக்கம். அப்படி நீங்க சென்டர் பாயிண்ட் எடுத்தீங்கன்னா எல்லா மொழியும் பேசுவாங்க அவங்க. அவன் படிச்சுட்டுலாம் போறது இல்லை, அங்க போய் பார்த்து அவங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி அந்த மொழியை கத்துக்கிறாங்க, அவ்வளவுதான். வடக்கே இருந்து இங்க வந்து சேட்டுங்க அடகு கடை வச்சிருக்காங்க, தமிழ் பேசுறாங்களா இல்லையா? அங்க என்ன தமிழை சொல்லி கொடுக்குறாங்க? அவங்களோட அடிப்படை தேவை தமிழை கத்துக்கிறாங்க, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள். இப்படியான ஒரு சூழ்நிலையில் இதுல அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் மொழி பிரச்சனை இதுல வந்து ஒரு பெரிய ஃபைட்டிங் ஸ்டாண்ட் எடுக்குது, இல்லை வந்து nirmala sitharaman சொல்ற மாதிரி பிரிவினைவாதம் அப்படியெல்லாம் சொன்னா அது ரொம்ப பெரிய பைத்தியக்காரத்தனம். அதாவது நம்ம வரலாறு எதுவுமே தெரியாம பேசுறாங்க என்றுதான் நான் பொருள் கொள்கிறேன்.
ஒரு நீண்ட பதிவே எழுதியிருக்கிறாங்க சார்.
ரூபாய் இல
ஆக்சுவலா வந்து அண்ணாமலையில இருந்து எல்லாருமே தமிழன் வந்து உருவாக்கி கொடுத்த அந்த சிம்பிளை மாத்தி இருக்கிறாங்கன்றதான் சொன்னாங்க. ஆனா nirmala sitharaman இவ்வளவு நீண்ட பதிவுல எழுதி நான் பார்த்ததே இல்லை. இந்த ரூ அப்படின்ற சிம்பிளை மாத்துனதுக்கு அவ்வளவு பதிவுகள், பிரிவினைவாதம் பண்றீங்க, உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டதற்கு எதிராக செயல்படுறீங்க அப்படின்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்கிறார்.
சரி, அவங்க வாதப்படியே வருவோம். ரூங்கிற சிம்பிள் ரெண்டாயிரத்தி பத்துல அப்ரூவ்டு, அதானே அவங்க சொல்றாங்க மன்மோகன் சிங் கவர்மெண்ட். அதாவது மொழின்னு அதை எடுத்துக்க வேண்டாம், இலச்சினைன்னு எடுத்துக்கங்க. இலச்சினை. இந்த ரூங்கிற சிம்பிள் இல்லாம எத்தனை பட்ஜெட் எத்தனை மாநிலத்துல வந்திருக்குன்னு நான் உங்களுக்கு பட்டியல் போடவா? தமிழ்நாட்டிலே இருக்கு. நீங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு, பத்தொன்பது, இருபது இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா ஆர்எஸ்ன்னு போட்டிருப்பாங்க. எங்க அங்க நம்ம இப்ப ரெண்டாயிரத்தி பத்துல வந்து ரூபாய் இலச்சினை எங்க இருக்கு? தமிழ்ல ரூ தான் போட்டிருக்கிறோம். சரி, இந்தி பட்ஜெட் உத்தரப்பிரதேசம், பீகார், அதுல வந்து இந்த இலச்சினையை பயன்படுத்தல. இந்தியில வர்ற ரூ, நம்ம தமிழ்ல ரூ சுழிச்சு போட்டிருக்கிற மாதிரி இந்தியில வந்து ஆறுல இருந்து ஒரு கீழே ஒரு கால் வந்து ரூன்னு காட்டுங்க, அதான் அவங்க போட்டிருக்காங்க. எங்க இலச்சினையை எங்க பயன்படுத்தியிருக்காங்க? நம்ம வந்து என்ன பண்ணோம்னா நம்ம எதிர்ப்பை காட்டுறதுக்காக இதை ஒரு முத்திரையா வெளியிட்டோம், பட்ஜெட் முத்திரையா. அது வந்து ரொம்ப அவங்க எரிச்சல் படுறாங்க. nirmala sitharaman அவங்க பதிவுகள் எத்தனையோ பழைய பதிவுகள் நெட்ல வந்து எல்லாம் தொகுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரூபா ரூபாய்க்கு ரூ தான் தமிழ்ல போட்டிருக்காங்க. நம்ம நம்ம பட்ஜெட் உரையில ரூபாயின்னு போட்டிருக்கோம். போன பட்ஜெட்ல வந்து இந்த இலச்சினையை பயன்படுத்தி இருக்கோம். அப்ப இது சட்டப்படி தப்பா ரைட்டா, இல்ல தமிழர் ஏற்படுத்திய இலச்சினை அப்படின்னா தமிழர் ஏற்படுத்திய எல்லாத்தையும் நீங்க ஏத்துக்கிறீங்களா? எங்க இருமொழி கொள்கையை ஏத்துக்குங்க. அது அண்ணாங்கிற மாபெரும் தமிழர் உருவாக்கி கொடுத்தது இல்லையா? அவங்க சொல்ற மாதிரி சூப்பர் சிஎம் இல்லையா அவரு? சூப்பர் சிஎம் உருவாக்கி கொடுத்த அந்த இருமொழி கொள்கையை நீங்க ஏத்துக்க வேண்டியதானே? அகில இந்தியாவுக்கும் ஏத்துக்குங்க, குறைஞ்சபட்சம் தென்னகத்துக்கு ஏத்துக்குங்க, இல்ல தமிழ்நாட்டுக்கு மட்டுமாவது ஏத்துக்குங்க. அபிஷியல் லாங்குவேஜ் ஆக்ட்ல அதுக்கு விலக்கும் வாங்கி வச்சிருக்கோம்ல, அப்புறம் அதையும் ஏத்துக்க மாட்டேன்றீங்க. சரி, வசதிக்கு பேசுறாரு அண்ணாமலையும். அவரோட பல பதிவுகள் எல்லாம் நெட்ல சுத்திட்டு இருக்கு, எல்லாத்துலயும் ரூங்கிற அந்த பதிவை தான் அவர் பயன்படுத்தி இருக்காரு. அப்போ இந்த இடத்துல நம்ம இவ்வளவு எதிர்ப்பை காட்டுவோம்னு எதிர்பார்க்கல, எதிர்ப்பை காட்டி ஆகணும். அப்படி இல்லைன்னா இது வந்து நேஷனல் மீடியாவுக்கு போகாது. நேற்றே வந்து லாங்குவேஜ் வார் அப்படின்னு நேஷனல் மீடியால முழுக்க முழுக்க போட்டாங்க. அப்ப நம்ம தேசம் முழுவதுக்கும் நமது எதிர்ப்பை கொண்டு போய் சேர்ப்பதற்கான வழி என்ன? மோஸ்ட்லி இந்த நாட்டுல வந்து இந்தி பேசுகிற மாநிலங்கள் அது துண்டா தான் இயங்கிட்டு இருக்குங்க எப்போதுமே. இந்தி பேசாத மாநிலங்கள் துண்டா தான் இயங்கிட்டு இருக்கு. அதானே அறுபத்தஞ்சு போராட்டமே. இந்தி பேசாத மாநிலங்கள் விரும்பும் வரை ஆங்கிலம் நீடிக்கும். இதுதான் நேரு கொடுத்த உறுதிமொழி. போர் நம்ம போராட்டத்துக்கு பிறகு திருப்பி லால் பகதூர் சாஸ்திரி அதே உறுதிமொழியை கொடுத்தாரு. இன்னை வரைக்கும் மத்திய அரசாங்கம் அந்த உறுதிமொழியில் தான் இருக்குது. அப்போ இதை இந்த விஷயத்தை நம்ம எடுத்து சொல்வதற்கான மிக எளிதான வழின்னு தான் நான் இதை பாக்குறேன்.
இது சர்ச்சையா தெரியலாங்க. இது என்ன, இதுல என்னங்க பயன், வெறும் இலச்சினையை மாத்திட்டா போதுமா இப்படி நீங்க விமர்சனம் பண்ணலாம். ஆனா இதை வந்து அகில இந்தியாவுக்கு எடுத்துட்டு போயிருக்கோமா இல்லையா, அதுக்கு பதில் சொல்லுங்க. போயிருக்கோம்ல. அப்போ ஒரே நிமிஷத்துல ஒரு பிரச்சனைய இந்திய அரசின் கவனத்திற்கு, இந்திய நிதியமைச்சரின் கவனத்திற்கு, இந்தியா முழுவதும் இருக்கிற அரசியல்வாதிகளின் கவனத்திற்கு, இந்தியா முழுவதும் சாதாரண மக்கள் வந்து தொலைக்காட்சி பெட்டிகளை பார்த்து கொண்டிருப்பவர்கள் கவனத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கான மிக எளிதான வழின்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது ஒரு பட்ஜெட் என்பது யூஸ்வலா அதுக்கு பெரிய டிஸ்கஷன் வந்து பிற மாநிலங்கள்ல வராதுங்க. அந்தந்த மாநில பட்ஜெட், இப்ப நமக்கு கர்நாடக பட்ஜெட் பத்தி நமக்கு தெரியுமா? கேரளா பட்ஜெட்டை பத்தி நமக்கு தெரியுமா? தமிழ்நாடு பட்ஜெட்டை பற்றி நம்மை மாதிரி கொஞ்சம் மேல்தட்டுல இருக்கவங்க அல்லது வந்து அறிவுஜீவிகள், பத்திரிகையாளர்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். அகில இந்திய அளவிலான பட்ஜெட்டை ஓரளவுக்கு அகில இந்திய மீடியாக்கள் டிஸ்கஸ் பண்ணும். இதை தாண்டி பட்ஜெட் வந்து ட்ரை சப்ஜெக்ட் தான் எப்போதுமே. அரசியல் மாதிரி பரபரப்பான சப்ஜெக்ட் கிடையாது. அதை பயன்படுத்தி இந்த பிரச்சனையை வந்து அகில இந்தியாவுக்கும் கொண்டு போய் சேர்த்ததுங்கிறது சிறந்த வழின்னு தான் நான் நினைக்கிறேன்.
பட்ஜெட் என்பது ட்ரை சப்ஜெக்ட் என்பது இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்டா மாத்தி இருக்கிறதே ஒன்றிய அரசுடைய அந்த எதிர்ப்பு அப்படின்றத பார்க்க முடியுது.
அது அதானே இப்ப நிர்மலா நீங்களே சொன்ன மாதிரி nirmala sitharaman இவ்வளவு நீண்ட பதிவு போட்டு உடனே பிரிவினைவாதின்னு சொல்லியாச்சுல்ல. பிரிவினைவாதி இது எந்த காலத்துல இருந்து வைக்கிற குற்றச்சாட்டுங்க? எப்படி அந்த
அதுல இன்னொரு விஷயமும் இப்ப வந்திருக்கு சார். ஆக்சுவலா அந்த லோகோவை டிசைன் பண்ணவருமே வந்து இதை எதிர்ப்பு தெரிவிக்கல, இது தமிழ்நாடு அரசுடைய முடிவு அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து
இல்ல அவரு அதாவதுங்க ஒரு கண்டெஸ்ட் வைக்கிறாங்க. நீங்க இதுல இருந்து வாங்க, ரூபையா அது நேரடி தமிழ் சொல்லாங்கிறது சந்தேகம்தான். ரூ நம்ம அதை ரூன்னு சுருக்கிட்டோம். ரூ தமிழ்ல ஒரு எழுத்தா தொடங்குமாங்கிறது சந்தேகம் தான். உரு அப்படின்னு தான் தொடங்கணும். அப்போ எல்லா நாட்டிலையும் இருக்கிற மாதிரி ரூபாய்க்கு ஒரு சிம்பல் வேணும், இலச்சினை வேணும் என்று வரும்போது அந்த கண்டெஸ்ட் வச்சாங்க. அதுல ஆயிரக்கணக்கான குறிகள் வந்தன. ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்தது அந்த ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டம், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. கடைசியில நாலோ அஞ்சோ ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதுல ஒன்னை வந்து செலக்ட் பண்ணாங்க. அவரு ரிஷிவந்தியம் திமுக எம்எல்ஏயோட மகன். அது தமிழ்நாட்டுக்கு பெருமை தான், அதை யாருமே இல்லைன்னு சொல்லலை. அப்பவுமே முதலமைச்சர் கலைஞர் கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு. அதுவும் சிறந்த விஷயம்தான். இப்போ அதையே வந்து நம்ம எதிர்ப்பு குறியீடா பயன்படுத்துறோம்ல, அப்படி ஏன் யாருமே பார்க்க மாட்டேன்றாங்க?
நியூஸ் எயிட்டீன்லயுமே இன்னொரு விஷயம் வந்து வெளியாச்சு சார். ஆக்சுவலா வந்து இது வந்து பிரிவினைவாதம் இல்ல அரசியல் சட்டத்திற்கு எதிரானது, அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்ற வார்த்தையெல்லாம் bjp பயன்படுத்துறாங்க. ஆனா உள்துறை அமைச்சகம் சார்பாக ஒரு அறிவிப்பை என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நியூஸ் எயிட்டீன் சொன்னது, அதாவது இது வந்து லீகலா வந்து பிரச்சனைலாம் கிடையாது, இது வந்து லோகோவை தான் மாத்தி இருக்கிறாங்க.
லீகலா கிடையாது.
அதனால அமித்ஷா, உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாவே இந்த அறிவிப்பை வெளியிட்டிருப்பதாக நியூஸ் எயிட்டீன்ல ஒரு நியூஸ் கார்டு போட்டிருந்தாங்க.
இல்ல இல்ல லீகலா பார்க்க முடியாதுங்க. நான் ஏற்கனவே ஒரு தடவை உங்க சேனல்லே சொல்லியிருக்கேன். நம்ம வந்து அபிஷியல் லாங்குவேஜ் ஆக்ட்ல லாங்குவேஜுக்கு விலக்கப்பட்டிருக்கோம் இல்லையா? அதுக்கு பிறகு சென்னை ஹைகோர்ட்ல வந்த வழக்குல சென்னை ஹைகோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நமது விருப்பப்படி பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய உரிமை இருக்கு, ஆக்ட்ல வந்து அப்படிதான் இருக்கு, applicable to entire India except Tamil Nadu. இப்ப நம்ம இவ்வளவு நாளும் ரூங்கிற தமிழ் சிம்பிளையும் பயன்படுத்தி இருக்கோம் பல பட்ஜெட்ல. ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு சொல்றேன், ரெண்டாயிரத்தி பத்துக்கு முந்தி நம்ம அதை பத்தி இப்ப சர்ச்சை இல்லை, ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு அதே மாதிரியான இந்தி குறியீடையும் பிற மாநிலங்கள் பயன்படுத்தி இருக்கு. அதாவது இந்த எலெக்ஷனே அதிகாரப்பூர்வமாக ஆன பிறகும் அப்ப தமிழ்நாடு அரசும் திமுக அரசுமே வந்து குறியீடை பயன்படுத்தியிருக்கு. இப்ப நம்ம சர்ச்சைக்குள்ளாக இருக்கிற இந்த குறியீடை பயன்படுத்திருக்கு. அப்ப இந்த வருஷமும் அந்த குறியீடை அவங்க பயன்படுத்துறதுல அவங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ஆனா ஏன் வந்து இப்படியான ஒரு நிலைப்பாட்டை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா, எதிர்ப்பாக எதிர்ப்பை காட்டணுங்கிறது தான். எதிர்ப்பை அப்புறம் எப்படி காட்ட? அப்படின்னா வர்றவங்க போறவங்க எல்லாத்துக்கும் கருப்பு கொடி காட்டிட்டு தான் இருக்கணும், வேற வழியே இல்லையே. அந்த காலத்துல கருப்பு கொடி காட்டுறது மூலமா தான் எதிர்ப்பை நம்ம பதிவு பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நவீனமான ஊடக உலகம் எதிர்ப்பை பதிவு பண்ணுவதற்கான மிக எளிதான வழின்னு தான் நான் இதை பார்க்கிறேன். இதுல என்ன நஷ்டம் அவங்களுக்கு வந்துருச்சு? சி இதுல உண்மையிலே சட்டப்படி இதுல ஒண்ணுமே கிடையாதுங்க. அப்போ நம்ம எதுக்காக இதை பயன்படுத்தினார்கள் தமிழ்நாடுங்கிற கேள்வி பிற மாநிலங்கள்ல வரும்ல. நிதி பகிர்வு அதுல செய்யப்படுகிற ஓர வஞ்சனை அதுக்காக பயன்படுத்தினாங்கன்னு சொல்லத்தானே செய்வாங்க. இன்றைய பட்ஜெட் தமிழ்நாடு பட்ஜெட் அகில இந்திய கவனத்தை கவர்ந்திருக்கும்ல. அப்ப பட்ஜெட் ஹைலைட்டும் கவர்ந்திருக்கும்ல. அப்ப இந்த சர்ச்சையிலிருந்து எதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு அனுகூலமா கிடைக்குது? தமிழ்நாட்டோட பல எதிர்ப்புகள் இப்பதான் டீலிமிட்டேஷனை பத்தி இந்தியாவே பேசுது. ஆனா பார்லிமெண்ட்ல வந்து இடங்களை எல்லாம் உயர்த்தும் போதே இதை பத்தி பேசியாச்சு. நம்ம அகில இந்திய ஊடகங்கள் முக்கியத்துவம் தரல. பொதுவாகவே தமிழ்நாடு செய்திகளுக்கு முக்கியத்துவம் தரதில்லைங்கிறதான் என்னோட குறைபாடு. அப்போ வேற வழியே இல்லை, அதிரடியா தான் பண்ண வேண்டியது இருக்கு. அண்ணாமலை எப்படிங்க பிராமினன்ஸ்க்கு வந்தாரு? அவர் இஷ்டத்துக்கு அடிச்சு விடுவாரு, அதானே அவரோட பிராமினன்ஸ் காரணம். தஞ்சாவூர் பக்கத்துல ஒரு ஸ்கூல்ல மத மாற்றம் காரணமாக ஒரு குழந்தை தற்கொலை பண்ணிடுச்சுன்னு சொன்னாரு. சிபிஐ வந்து என்கொயரி பண்ணி அது இல்லைன்னு சொல்லிச்சு. அண்ணாமலை அதுக்கு வருத்தம் தெரிவிச்சாரா? நம்ம நண்பர் ஒருவர் அண்ணாமலை சொன்ன பொய்கள்னு வரிசையா வந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பாருங்க. அது நமக்கே தெரியும். ஆனா இது அப்படி இல்லைங்க. இது பொய்யோ இல்ல திசை திருப்பலோ இல்லை. நம்ம ஏற்கனவே ரூங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கோம். இன்னும் சொல்ல போனா அதிமுக எடப்பாடி பழனிசாமி சந்தோஷப்படணும். ஏன்னா அது அவங்க பட்ஜெட்லயே இருக்கு. எங்களைத்தான் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறார்கள். இது ஸ்டிக்கர் அரசு, எங்க பட்ஜெட்ல அப்படி சொல்ல வேண்டியதானே அவங்க. ஆனா bjp அதிமுக எல்லாம் ஏன் வெளிநடப்பு பண்றாங்க?
அடிப்படையில எதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா, நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை நம்ம வந்து வெளிச்சம் போட்டு காட்டணும், அகில இந்தியாவின் கவனத்தை கவரணும். அகில இந்தியானா வெறுமனே டெல்லி மட்டும் இல்லைங்க, நீங்க ஹரியானா கவனத்தை கவரணும், பஞ்சாப் கவனத்தை கவரணும், இமாச்சல பிரதேச கவன கவனத்தை கவரணும், வடகிழக்கு மாநில கவனத்தை கவரணும். இந்த ஒரு செயல் மூலமாக கவனம் ஈர்க்கப்பட்டதா இல்லையா? இன்னும் சொல்ல போனால் அகில இந்தியாவுக்கான கவன ஈர்ப்பு தீர்மானம் தான் நான் இதை எடுத்துக்கிறேன்.
சார், நீங்க பேசும்போதே சொன்னீங்க, இந்த பட்ஜெட் என்பது தற்போது வடமாநில மக்களாலும் உற்று கவனிக்கப்படும் அப்படின்னு சொன்னீங்க. ஏற்கனவே இந்த லாங்குவேஜ் வார் அப்படின்றதுல தமிழ்நாடு அரசுடைய நிலைப்பாடு, அதே போல முதலமைச்சருடைய பதிவு, இதெல்லாம் வந்து வட இந்தியர்கள் அதிகமா வைரல் பண்ணாங்க, ஷேர் பண்ணாங்க. பிடிஆர் அவர்கள் கொடுத்த பேட்டியுமே வட இந்தியாவில வைரலானது பார்த்தோம். இப்போ ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய நிதியை நான் எங்களுக்கு தேவையில்லைன்னு முதலமைச்சர் ஏற்கனவே சொன்னார். பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன்னாரு. இப்ப அவங்க கொடுக்க கொண்ட அந்த நிதியை அவங்களுடைய பங்கே தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொண்டது வட இந்தியாவில எப்படிப்பட்ட ஒரு பிரதிபலிப்பை ஏற்படுத்தும்? இது ஒன்றிய அரசுக்கு ஒரு அவமானமாக மாறிடுது.
அவமானம் என்று சொல்வதை விட இங்க வந்து என்இபி த்ரீ பாயிண்ட் ஜீரோ வராது என்பதுல உறுதியா இருக்குது தமிழ்நாடு அரசுன்னு தான் நான் இதை பாக்குறேங்க. நான் ஏற்கனவே போன வீடியோல உங்களோட சொன்ன மாதிரி அதுல இருக்கிற பல அம்சங்கள் வந்து நமது நலன்களுக்கு எதிரானது. அது மட்டும் இல்ல, அதை வந்து நான்லாம் உண்மையில எதிர்க்கிறேன் கடுமையா. என்னன்னா, எஜுகேஷன்ல ஹோலிஸ்டிக் எஜுகேஷன் கிடையாதுங்க. ஒரு காலத்துல வந்து இருந்திருக்கும், ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இல்லைன்னா ஒரு எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஹோலிஸ்டிக் எஜுகேஷன் இருந்திருக்கும். சரி, சேரன்மாதேவியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சுதந்திரத்துக்கெல்லாம் முன்னாடி பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு குருகுலம் இருக்கு. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒருவர், அவர் பின்னாடி பெரிய சோகம், அவர் அவரோட மக மகள் வந்து பாபநாசம் அருவியில அருவியிலிருந்து வர்ற தண்ணியில விழுந்து இறந்து போயிட்டாங்க. இது பின்னாடி ஏற்பட்ட சோகம். அவர் அப்போ வந்து ரொம்ப காங்கிரஸ் கட்சியில் ரொம்ப பிரபலம். அவர் ஒரு குருகுலம் நடத்தினார் கட்சி ஃபண்டுல. அந்த குருகுலத்துல வந்து சமபந்தி இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்ப காங்கிரஸ் பெரியார் பெரியார் உள்ளிட்டவர்களா அதை எதிர்த்து ஒரு பெரிய இஷ்யூ ஆகி இன்னைய தேதி வரைக்கும் அது வந்து வரலாற்றுல இருக்கிற பதிவு. அப்ப எப்படி வந்து அது கவன ஈர்ப்பு பெற்றது? ரொம்ப நாளா சமபந்தி இல்லாம தாங்க இருந்தது. இன்னைக்கும் வந்துங்க ராஜபாளையம் பக்கம் ஒரு கோயில்ல திரு திருவிழா நடக்குங்க. அஞ்சு நாள் எட்டு நாள் திருவிழாவோ பத்து நாள் திருவிழாவோ திருக்கல்யாணம்லாம் இருக்கு. கல்யாண சாப்பாடு போடுறாங்க. இன்னைக்கும் வந்து பிராமணர்களுக்கு தனி பந்தி அங்க. நேற்றைக்கு கூட முந்தா நாள் கூட நீங்க அதை யோசிச்சு பார்க்க முடியுமா? ஆனா அப்படிதான் நடக்கு. இப்படி எத்தனை ஊர்கள்ல நடக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? கணக்கு வழக்கு இல்லை. அப்போ மனிதர்கள் கூடுகிற இடம் அது கோவில், கடவுள் சார்பாக நடத்தப்படுகிற தரப்படுகிற திருக்கல்யாண விருந்துங்க. அது திருக்கல்யாண விருந்து ஒரு ஆயிரம் பேர் சாப்பிடுறாங்க. அதுல ஒரு இருபது பேருக்கு மட்டும் தனி பந்தி, மற்றவங்களுக்கெல்லாம் வந்து காமன் பந்தி என்பது தவறா இல்லையா? அப்ப இது எப்ப நம்ம வந்து வெளிக்கொண்டு வந்து இதை திருத்த கவன ஈர்ப்பு செய்யறது மூலமா தான் செய்ய முடியும்.
இல்லையா? அதானே ஷார்ட்டா. அப்போ ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு சமுதாயத்துல ஏற்றத்தாழ்வுகளை மேலும் அதிகரிக்கிற மாதிரியான ஒரு கல்விக் கொள்கை. அதை தான் நான் போன தடவை அந்த ஐந்து கோஷி, அதை பஞ்சகோஷியும் விலைக்கு நான் சொன்னேன். இப்போ எதுக்காக வந்து நம்ம எஜுகேஷனை ஹோலிஸ்டிக்கா மாத்தணும்? எஜுகேஷன் எதுக்குங்க? நம்மளை மேம்படுத்துறதுக்காக, வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக, கீழிருந்து மேலே போகணும், அஸ்பிரேஷன். எல்லா குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினமா கஷ்டப்படுற குடும்பம் கூட குழந்தைகளோட கல்விக்கு கூடுதலா செலவு பண்ண தயாரா இருக்காங்க. அப்போ இன்னைக்கு ஹிந்துல ஒரு பெரிய இதுங்க, ஒரு வாத பிரதிவாதம் என்னன்னா தேர்ட் லாங்குவேஜை பத்திய வாத பிரதிவாதம். அதுல தெள்ள தெளிவா என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞானத்துல தேர்ட் லாங்குவேஜ்ல எந்த லாங்குவேஜுமே தேவையில்லை, ஆனா பிற கலைகள், அதாவது விஞ்ஞானமோ மேத்தமெட்டிக்ஸோ தேவைப்படுது. என்ன காரணம்னா மெத்தாடிக்கல் எஜுகேஷன், அது எல்லாம் வழிமுறைகள் மூலமாக சொல்லிப்படி சொல்லித்தரப்படுகிற விஷயம். லாங்குவேஜ் வந்து அப்படி இல்லை. ரெண்டாவது, சயின்ஸோ கணக்கோ வந்து நீங்க வழிமுறைகள் மூலமா கத்துக்கிட்டு போகும்போது அடுத்தடுத்த நிலைகள்ல அது உங்களுக்கு பயன்பட்டுக்கிட்டே வரும். ஆர் இன் அதர் வேர்ட்ஸுங்க, இன்னைக்கு இருக்கிற ஒரு குழந்தையோட மூணாவது வகுப்பு நாலாவது வகுப்பு கணிதத்தை நம்ம போட முடியாது, நீங்களும் நானும் கூட போட முடியாதுங்க. மாறிடுச்சு. செட் தியரி வந்த பிறகு உண்மையிலே அது புரியல. நான் கணக்கு புத்தகம்லாம் வாங்கி பார்ப்பேங்க, புரியாது. ஆனா அந்த குழந்தைகள் அழகா சொல்லும் அதை. என்னன்னா மெத்தாடிக்கலா படிச்சு வருதுங்க. மூணாவது வகுப்புல இருந்து அப்படியே படிச்சு வராங்க. அப்ப அவங்களுக்கு வந்து காலங்காலத்துக்கு அது பயன்படும். ஆனா லாங்குவேஜ் நீங்க டென்த்தோட எல்லாத்தையும் நிறுத்திட்டீங்கன்னு வைங்க, லாங்குவேஜ் எல்லாம் நிறுத்தி தானே ஆகணும், ஒரு வழி கிடையாதுங்களே. Plus one plus two mark ஷீட்லேயே அது கிடையாது. அப்புறம் காலேஜுக்கு போயிட்டீங்கன்னா சுத்தமாக கிடையாது, ப்ரொஃபஷனல் காலேஜ்ல கிடையாது. அது பிறகு ஒரு பத்து வருஷம் கழிச்சு லாங்குவேஜ் ஸ்கில் பயன்படவே பயன்படாது. ஒண்ணு, லாங்குவேஜை நீங்க பாடத்திட்டத்துக்குள்ள கொண்டு வந்து லாங்குவேஜ்ல ஃபெயில் அப்படின்னா, பாடத்திலேயே ஃபெயில் அப்படின்னா எவ்வளவு குழந்தைகள் ஃபெயில் ஆகும்? சரி, இங்கிலீஷ்ல ஃபெயில் ஆனதுனால பல பேர் வந்து அவங்கவுங்க படிப்பை நிறுத்திய சம்பவங்கள்லாம் நாங்க அறுபதுகளில் பார்த்துருக்கோம். இங்கிலீஷ்ல ஃபெயிலு, பொம்பளை புள்ள, இதுக்கு மேல என்னத்தை படிக்க போற, வேணாம் நிறுத்து, கடைசியில எயித்துல டிராப் அவுட் ஆயிருங்க. அது நோக்கி இப்பவும் கிராமங்கள் அப்படி இருக்கு. அது ஏன் புரிஞ்சுக்க மறுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. எல்லா குழந்தைகளுக்கும் நீங்க லாங்குவேஜ் ஸ்கில் கிடைக்கிறத தடுக்கிறீங்கன்னு சொல்றாங்க. கிராமத்து பெண் குழந்தை வந்துங்க, அது காலையில எத்தனை மணிக்கு எழுந்திருக்குது, வீட்டு வேலை என்னெல்லாம் பாக்குதுன்னு தெரியுமா? ரெண்டு ஏக்கரு அது மூணு மாடு வச்சிருக்காங்க அப்படின்னா பால் கொண்டு போய் கொடுக்கறதே அந்த வீட்டுல இருக்கிற எயிட் ஸ்டாண்டர்ட் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைங்க தந்தையோட பால் வியாபாரத்துல அது பங்கெடுத்துக்குது. ஏன்னா காலையில நாலு மணிக்கு பால் கறக்கணுங்க, பால் பீச்சுன்னும்பாங்க எங்க ஊர் பக்கம். பால் பீச்சு. நான் வந்துங்க ஊர்ல வாக்கிங் போகும்போது ஆறு மணிக்கு கிளம்பி போவாங்க. ரெண்டு பக்கமும் வயல் வழியா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும் நடந்து போகும்போது. எதுக்கு விறுவிறுவிறுன்னு சைக்கிள்ல ஒரு பொண்ணு வந்துட்டு இருக்கும், பார்த்தா பின்ன முதல்ல பால் கேன் வச்சிருக்கோம். இன்னைக்கு நீங்க பார்க்கலாங்க, கிராமங்களுக்கு உள்ள போய் பாருங்க. அதாவது அது பால் கேனை வச்சு ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் வந்து பாலை கொடுத்துட்டு திருப்பி போய் இப்ப யூனிஃபார்மை மாத்திக்கிட்டு ஸ்கூலுக்கு போகணுங்க.
அது எங்க இருந்துங்க லாங்குவேஜ் படிக்கும்? என்ன தேவை அதுக்கு? தூத்து கணக்கெல்லாம் எழுதுறதுக்கு தேவையா? என்ன பேசுறாங்கன்னு எனக்கு புரியல. ஒண்ணுமே வந்து இவங்க வந்து கிராமத்தோடையும் டச் இல்லை, இல்ல என்ன குழந்தைகள் எப்படி கஷ்டப்படுறாங்க அதோடையும் டச் இல்லை. அப்போ இந்த நேரத்துல நம்ம இதெல்லாம் சொல்றதுக்கான வாய்ப்புங்கிறத தமிழ்நாடு அரசு எப்படி கொடுக்குதுன்னா இப்படிதான் கொடுக்குது. தமிழ்நாடு அரசு அரசியலுக்காக செய்து, திமுக தவறை திசை திருப்புவதற்காக செய்து, அதெல்லாம் தனி தனி கதைங்க. தவறை திசை திருப்புவதாக செய்தாவே வச்சுக்குவோமே. அப்பவும் நமக்கு இப்போ வந்து இதை எடுத்து சொல்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. உங்களுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கா இல்லையா? அதான் இதுல நமக்கு கிடைக்கிற நன்மை.
திராவிட முன்னேற்ற கழக அரசுடைய ஐந்து ஆண்டு கால அரசுடைய கடைசி முழுமையான பட்ஜெட். ஆனா இதுல ஒரு கேள்வி வருது, என்ன அப்படின்னா, இது கடைசி பட்ஜெட்டாக இருக்குமா? ஏன்னா நடப்பு அரசியலை நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் பன்னிரண்டு மாதங்கள்ல தேர்தல் என்பது வர இருக்கிறது. திமுக அரசுக்கு இது கடைசி பட்ஜெட்டா இருக்குமா, அல்லது அடுத்த ஆண்டு ஒரு நிறைவான பட்ஜெட்டை அவர் தாக்கல் செய்ய வாய்ப்பு இருக்கிறதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நடப்பு அரசியலை வச்சு நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிர்மலா அண்ணாமலை எல்லாம் போற போக பார்த்தா இன்னும் பல பட்ஜெட் அவங்க தாக்கல் செய்வாங்கன்னு தான் நான் நினைக்கிறேங்க. இங்க ஷார்ப்பா டிவைட் பண்ணிட்டாங்க. சரி, திமுக அரசு அதிருப்தி இருக்கு, அரசு வந்து அரசு மேல குறைபாடுகள் இருக்கு, கிராமங்களே இருக்கு. நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. அப்படியான விமர்சனம் நான் வைக்கிறதும் இல்லை. நான் எப்பவும் நடுநிலையோட பார்க்க விரும்புறேன். அப்போ அரசுக்கு எதிராக ஓட்டு போடலான்னு நினைக்கிறவங்க கூட இந்த பிரச்சனையில வந்து ஓட்டு போட மாட்டான். என்ன காரணம்னா அவன் வீட்டு குழந்தை அதுல இருக்கு. என்னங்க இது, நம்ம அதாவது ஒரு பாப்பா எப்படி படிக்குது, அது எவ்வளவு கஷ்டப்படுது அப்படிங்கிறதா எல்லாருக்குமே தெரியுமே. கிராமப்புற பொருளாதாரம் தேஞ்சு போய் கிடக்குதுங்க. விலைவாசி வந்து எங்கேயோ போயிருக்கு. நீங்க அதெல்லாத்தையும் விட்டுட்டு ஹோலிஸ்டிக் எஜுகேஷன் பஞ்சமய கோஷம்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? குழந்தைகள்லாம் பரப்பிரமமாக்குறது நோக்கமா? சரி, என்ன மூணாவது வகுப்பு அஞ்சாவது வகுப்பு எட்டாவது வகுப்புக்கு டெஸ்ட் வைக்கிறதெல்லாம் ரொம்ப பைத்தியக்காரத்தனங்க. இன்னைக்கு உண்மையிலேங்க ஏப்ரல் எட்டோ என்னமோ நமக்கு இப்போ அந்த செக்ஷனோட டெஸ்ட் ஆரம்பிக்குதுங்க. அதாவது ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும். ஏப்ரல் எட்டு ஆரம்பிச்சு ஏப்ரல் இருபத்தி மூணு முடியுது. காலையில இது வந்துருச்சு, டைம் டேபிள் வந்துருச்சு. வந்தோடனே நான் உடனே ஊருக்கு அனுப்பி விட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குங்க அந்த குழந்தைகள்ல. ஆனா எயித்துல இருந்து சிக்ஸ்ல இருந்து வர்ற எக்ஸாம் எல்லாத்துக்குங்க கொஸ்டின் பேப்பர், இன்னும் சொல்ல போனா ஒன்னாவது வகுப்புல இருந்தே அது பரீட்சை தான். கொஸ்டின் பேப்பர் வந்து அங்கங்க மொத்தமா அடிச்சு கொடுக்குற அந்த சிஸ்டத்தை கூட எடுத்துட்டு டவுன்லோடு போட்டு ஆசிரியர்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் டவுன்லோட் போட முடியும். அந்த அறிக்கை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருந்தது. டவுன்லோடு போடுங்க, பிரிண்டர்ல வந்து பிரிண்ட் அவுட் எடுங்க, உங்க ஸ்கூல் பிரிண்டர் ஏதாவது வந்து பழுதாயிடுச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா பிரிண்டர் எங்க இருக்கு, இவ்வளவு கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு காலத்துல வந்துங்க கொஸ்டின் பேப்பர் என்பது சும்மா சாக் பீஸ்ல போர்டில் எழுதி போடுவாங்க. அதை வச்சு தான் நாங்கள்லாம் கொஸ்டின் பேப்பர் அந்த அதுக்கு தான் ஆன்சர் எழுதிட்டு இருந்தோம் நைன்த் வரைக்கும். அதுதான். அதுக்கு பிறகு லெவன்த்து தாங்க பிரிண்டட் கொஸ்டின் பேப்பரையும் நாங்கள்லாம் பார்த்தோம். அதாவது எஸ்எல்சி பெரிய பத்துமாங்க அப்போ அதை. இப்போ நம்ம எந்த அளவுக்கு எஜுகேஷனை வந்து மாடர்னைஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அது நெட்ல ஆசிரியர்கள் அந்த குறிப்பிட்ட நேரத்துல கரெக்டாக அப்பதான் ஓப்பன் ஆகுது, அதுல டவுன்லோட் போட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்குற அளவுக்கு நம்ம முன்னேறி இருக்கோம். இந்தியாவில் எத்தனை மாநிலங்களில் இதெல்லாம் நடக்குது? எத்தனை மாநிலங்கள் நடக்குதுங்க? இன்னைய தேதி வரைக்கும் நீங்க மத்திய பிரதேசத்துல வியாபம் ஊழல் எதுல இருந்து வந்துச்சு? சரி, இவ்வளவு பெருசா பேசுற நீட்டு சிரிப்பா சிரிச்சது இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட்ல question paper leak. Question paper லீக்குக்கு வந்து நம்ம வந்து எட்டாவது வகுப்பு கொஸ்டின் பேப்பரே லீக் ஆகாத மாதிரி செய்யறோங்க. எட்டு ஒன்பது அவ்வளோ மெத்தடிக்கலா இது இருக்கு. நீங்க அங்க வந்து போட்டி தேர்வு வச்சு அதுக்கு அவ்வளோ ரூபாயை வாங்கிட்டு கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகி அதுல பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணமே கிடையாது. இன்னும் சுப்ரீம் கோர்ட்டே நிவாரணம் தர முடியாதுருச்சு. என்ன காரணம் அப்படின்னா அதுக்குள்ள அட்மிஷன்லாம் முடிஞ்சு போச்சு. அப்போ இவ்வளோ பெரிய நேஷனல் லெவல்ல எல்லாம் செய்யறோம் நாங்க, மாறுதட்டிக்கிறீங்க நிர்மலா சீதாராமனும் சரி இல்லை அண்ணாமலையும் சரி, அதுல இந்த கொஸ்டின் பேப்பர் லீக்கை பத்தி யாராவது ஏதாவது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்தாங்களா? மேற்கொண்டு மேற்கொண்டு அதே என்டிஏக்கு தான் எல்லாத்தையும் டிசைன் பண்ண கொடுக்குறாங்க. நீங்க என்இபி வந்துச்சுன்னா கடைசியில என்ன ஆகும்னா அதே என்டிஏ தான் தேர்வே நடத்தும். இப்ப இதெல்லாத்தையும் நம்ம எதிர்க்கணும், அகில இந்தியாவுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கணும் செய்தியை. இடஒதுக்கீடு என்னங்க, நம்ம நூறு வருஷம் ஆயிடுச்சுங்க இடஒதுக்கீடு. முத்தையா முல்லையர் கம்யூனல் ஜீவோ வந்து இன்னைய தேதிக்கு இப்பதாங்க பிற மாநிலங்கள் அதை பத்தி பேசுது. அப்ப நூறு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம். நீங்க ஏன் வந்து இதை பெருசா இன்சிஸ்ட் பண்றீங்க, இந்தியாவுக்கே தேவையில்லைன்னு தான் முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்க. முன்கூட்டியே சொல்வதால் நம்ம வந்து நமது இது நமது விழிப்புணர்வு அதிகங்கிறத தான் இது உணர்த்துது. இது நம்ம சண்டை கோழியா இருக்கிறோங்கிறத இது உணர்த்தல, நியாயத்துக்காக சண்டை போட தயாரா இருக்கோங்கிறத உணர்த்து.
பட்ஜெட் குறித்தும் அதே போல ரூ அப்படின்ற அந்த லோகோ குறித்தும் மிக தெளிவான வாதங்களை நம்ம நேயர்களுக்கு எடுத்து வச்சீங்க. ரொம்ப நன்றி சார்.